வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது பன்னீர் பூ மரம் என்கிற மூலிகையை பற்றி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோக்களை தொடர்ந்து பெற இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னீர் மரங்கள் உயரமாக வளரும். இந்த மரங்கள் பரந்து விரிந்த கிளைகளுடன் கரும்பச்சை நிறத்தில் சற்றே அகன்ற இலைகளுடன் உருவத்தில் நாதஸ்வரத்தை ஒத்த நீண்ட குழல்களை உடைய நல்ல நறுமணமுடைய வெள்ளை நிறத்தில் எழிலுடன் விளங்கும் மலர்களுடன் காட்சியளிக்கும். மரமல்லி எனவும் அழைக்கப்படும் பன்னீர் மரம் ஆங்கிலத்தில் cork tree என அழைக்கப்படுகிறது. பன்னீர் பூ மரத்தின் தாவரவியல் பெயர் Millingtonia hortensis. இது Bignoniaceae தாவர குடும்பத்தைச் சேர்ந்தது. தமிழகத்தில் காண்பதற்கு மிக அரிதாகிவிட்ட பன்னீர் மரங்கள் இலை, பூக்கள் மற்றும் வேர் இவற்றின் மூலம் மனிதர்களுக்கு பலன்கள் தருபவை. பன்னீர் மரத்தை அதன் தோற்றத்தை கொண்டு அடையாளம் காண முடியாத மனிதர்கள் கூட பன்னீர் பூக்கள் பூத்து குலுங்கும் காலத்தில் அவ்விடத்தில் பரவும் அவற்றின் வசீகர நறுமணத்தின் மூலம் வெகு எளிதாக அடையாளம் காண முடியும். வெள்ளை நிறத்தில் அளவில் சற்றே நீண்ட மலர்கள் தரும் வாசனை மனதுக்கு புத்துணர்வையும் அமைதியையும் அளிக்கும். பன்னீர் மலர்கள் உள்ள இடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் விலகி மனதில் தன்னம்பிக்கை எண்ணங்கள் உருவாகும். பன்னீர் மலர்கள் உடலுக்கும் மனதுக்கும் சக்தியை அளிக்கும். பொதுவாக பன்னீர் மரங்கள் வீட்டில் இருந்தாலே பெண்களுக்கு ஏற்படும் உடல் நல பாதிப்புகள் நீங்கிவிடும் என்கின்றன சாஸ்திரங்கள். மேலும் மலர்கள் பூக்கும் காலங்களில் மரத்தின் அடியில் பூ மெத்தை போல பரவி அந்த இடங்களில் சுகந்த நறுமணத்தை பரப்பிக் கொண்டிருக்கும். பன்னீர் மலர்கள் இயற்கையின் அருட்கொடை என்றே சொல்லலாம். தற்காலத்தில் கட்டப்படும் வீடுகளின் முன்புறம் வாஸ்து என்ற காரணத்துக்காக வீடுகளுக்கு சுபிட்சம் தருபவையாக பன்னீர் மரங்கள் நட்டு வளர்க்கப்படுகின்றன. அதை போல சிலர் இந்த மரங்கள் விபத்தை தடுக்கும் தன்மை உடையவை என்று கூறியும் வீடுகளிலும் வளர்த்து வருகின்றனர். தெருக்களில், சாலையோரங்களில், நெடுஞ்சாலைகளில் இந்த மரத்தை பரவலாக வளர்க்க பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். பன்னீர் மலர்கள் மனிதர்களின் மனதை அமைதிப்படுத்தும் தன்மை மிக்கதால் அரோமா தெரப்பி என்னும் வாசனை மருத்துவத்திலும் வாசனை திரவிய தயாரிப்பிலும் பயன்படுகின்றன. சித்த மருத்துவத்தில் பன்னீர் மலர்கள் பித்த மருந்துகளில் இணை மருந்தாக சேர்க்கப்படுகின்றன. பன்னீர் மலர்களை காய்ச்சி பருகி வர உடல் நல பாதிப்பால் வாந்தி எடுப்பது நிற்கும். பன்னீர் மலர்களை கொண்டு காய்ச்சும் நீரை பருகி வரும் பொழுது உடல் சூடு நீங்கி தொண்டை வறட்சியை போக்கி உடலின் பித்த பாதிப்புகளை சரி செய்து நாவின் சுவையின்மையை நீக்கி உணவுகளின் சுவை அறிய வைக்கும். காய்ந்த பன்னீர் மலர்களை சிலர் சாம்பிராணி புகையிலிட்டு அந்த வாசனை மூலம் சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பர். பன்னீர் மரத்தின் கிளைகள் கொண்ட மரப்பகுதி தக்கை போன்ற தன்மையுடையதால் மருந்துகள் சேமிக்கப்படும் புட்டிகளில் காற்றை புகவிடாமல் தடுத்து காக்க புட்டிகளின் வாய்ப்பகுதியில் வைக்கப்படும் கார்க் எனும் தக்கை தயாரிக்க பயனாகிறது.
பன்னீர் மரப்பட்டைகளை நீரிலிட்டு 1/3 பங்காக தண்ணீர் சுண்டியதும் பருகி வர வயிற்றுக்கழிச்சல் பாதிப்பு குணமாகும். பன்னீர் மரத்தின் வேர்கள் உடல் நச்சை போக்கும் தன்மை மிக்கது. ஜுரத்தை போக்கி மனிதர்களின் நுரையீரலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் ஆற்றல் மிக்கதாக பன்னீர் மரத்தின் வேரை நீரிலிட்டு காய்ச்சி பருகும் குடிநீர் விளங்குகிறது. கும்பகோணம், திருவையாறு, சீர்காழி போன்ற ஆன்மீக இடங்களின் அருகே உள்ள பல கோவில்களில் தல மரமாக பன்னீர் மரங்கள் திகழ்கின்றன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை திருநீற்று பிரசாதம் பக்தர்களிடையே மிகுந்த பிரசித்தம். பக்தர்களின் மனக்குறைகள் மட்டுமல்லாமல் அவர்களின் உடல் குறைகளும் அந்த பன்னீர் இலை திருநீரை உட்கொள்ள நீங்கும் என்கிற நம்பிக்கை முருக பக்தர்களுக்கு உண்டு. அத்வைத தத்துவ போதனைகளை உலகுக்கு முதன் முதலில் அளித்து மனிதர்களை நல்வழிப்படுத்திய ஆதி சங்கரர் ஒரு சமயம் இவரின் சமூக சீர்திருத்த கருத்துக்கு எதிர்ப்பாளர்களின் சதிகளின் பாதிப்பால் உடல் வியாதி உண்டாகி அதை போக்க திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருமுருகனின் அதிகாலை விஸ்வரூப தரிசனம் காணப்பெற்று பன்னீர் இலையில் வைத்து தரப்பட்ட திருநீற்று பிரசாதத்தின் மூலம் ஆதிசங்கரரின் உடல் நல பாதிப்புகள் நீங்கி நலம் பெற்றார் என்பர். இன்றும் திருச்செந்தூர் முருகனின் அதிகாலை விஸ்வரூப தரிசனத்தை பெற வரும் பக்தர்களுக்கு எல்லாம் பன்னீர் இலை திருநீற்று பிரசாதமே வழங்கப்பட்டு வருகிறது. முருகனுக்கு உகந்த மரமாக பன்னீர் மரமும் பூஜைக்க ஏற்ற மலராக பன்னீர் மலர்களும் விளங்குகின்றன. இந்த பன்னீர் இலை திருநீற்று பிரசாதத்தை பக்தர்கள் வீடுகளில் வைத்துக்கொண்டு வியாதிகள் மனத்துன்பங்கள் நேரும் சமயங்களில் முருகனை வேண்டி நெற்றியில் இட்டுக்கொள்வர். தொன்மையான தருமை ஆதீனம் போன்ற சைவ திருமடங்களிலும் சன்னிதானங்கள் எனும் ஆதீன கர்த்தர்கள் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் போது திருநீற்று பிரசாதங்களை பன்னீர் இலைகளிலேயே வைத்து வழங்குகின்றனர். பன்னீர் இலை காண்பதற்கு முருகனின் வேல் போன்ற வடிவத்தில் காட்சியளிக்கும். பன்னீர் இலை மருத்துவ வகையிலும் உடலுக்கு நன்மைகள் அளிக்கக்கூடியவை. உடல் வியாதிகள் தீர பன்னீர் இலையில் வைத்து தரப்பட்ட திருநீற்றை உட்கொண்டு பன்னீர் இலைகளையும் உட்கொள்வர். ஆன்மீகத்தில் சிறந்த இலையாக விளங்கும் பன்னீர் இலைகள் சித்த மருத்துவத்தில் உடலில் உள்ள வீக்கங்களை போக்கக்கூடியவையாக அறியப்படுகின்றன. வீக்கங்களின் மேல் பன்னீர் இலைகளை வைத்து கட்டி வர வீக்கங்கள் அகலும். அம்பாளை விசேஷமாக துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி எனும் மூன்று விதமான திருக்கோலங்களில் வழிபடும் நவராத்திரி விழா நாட்களில் 8வது நாளில் கல்வி கேள்விகளுக்கு அருள்பாலிக்கும் சரஸ்வதி தேவியை தாமரைப்பூ கோலமிட்டு ரோஜாப்பூ மற்றும் பன்னீர் இலைகளை கொண்ட மாலையை சூட்டி இனிப்பு பாயாசம் படைத்து வணங்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்லது நண்பர்களே, இன்றைய மூலிகை தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை வேறொரு மூலிகை தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.